இந்தியா கிட்ட P-8I Neptune அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிநவீன சம்மரின் ஹண்டிங் விமானம் இருக்குது. இந்த விமானத்தை பல தடவை நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்கோம். இப்போது இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கடற்படை இந்த P-8I ஏர்கிராஃப்டை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவும் போட்டன்ட்டான இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இதை உண்மையிலேயே பாகிஸ்தானியர்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்களா, அண்ட் அப்படி இன்டர்செப்ட் பண்ணுறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த ஏர்கிராஃப்டை பற்றின ஒரு முக்கியமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இதை பற்றி டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப டீப்பாக போகாமல் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டுமே இப்போ நான் கொடுக்குறேன். இந்த P-8I அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தில் ஏகப்பட்ட சென்சர்ஸ் இருக்குது. இந்த சென்சர்ஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடற்பகுதியில் சுமாராக 400 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு சர்ஃபேஸ் வெசல் இருந்தாலும் அதை இந்த ஏர்கிராஃப்டால் ட்ராக் பண்ண முடியணும். கூடுதலாக அண்டர் the surface இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை ட்ராக் பண்ணக்கூடிய மற்றும் கண்டறியக்கூடிய தொழில்நுட்பங்களும் இதில் இருக்குது. அதில் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் மற்றும் சோனார் பூயிஸ். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட P-8I Neptune அப்படின்ற இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம், இந்த பெரிய பெரிய nuclear submarines or attack submarines ஏற்படுத்தக்கூடிய காந்த விஷயில இருக்கிற சின்ன சின்ன மாற்றங்களை இந்த ஏர்கிராஃப்டில் இருக்கிற electro magnetic spectrum reader register பண்ணும். இதன் மூலமாக இந்த ஏர்கிராஃப்ட் தண்ணிக்கு மேலே பறந்துக்கிட்டே தண்ணிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பலோட லொக்கேஷனை ஓரளவுக்கு டிடெக்ட் பண்ணும். ஓரளவுக்கு டிடெக்ட் பண்ணிட்டாலே போதும், இம்மீடியட்டாக அந்த லொக்கேஷனோட விசினிட்டிக்குள்ளே ஒரு ரேடியஸில் சோனார் பூயிஸை போடுவாங்க. இந்த சோனார் பூயிஸ் வந்து விமானம் மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறப்ப கீழே போடுவாங்க. போட்ட இந்த சோனார் பூயிஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, தண்ணிக்கடியில் இந்த நீர்மூழ்கி கப்பல் எங்கே இருக்குது அப்படின்றத டிடெக்ட் பண்ணி அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை விமானத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ணும். அண்ட் அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த விமானம் அந்த சம்மரினோட லொக்கேஷனை ஒன்று சர்ஃபேஸ் வார்ஷிப்புக்கு அனுப்பும், இல்லை அப்படின்னா இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய 4 ஹார்பூன் ஏவுகணைகளை பயன்படுத்தி அந்த சம்மரினை இதுவே வேட்டையாடும். 4 ஹார்பூன் ஏவுகணைகளை தப்பிச்சிட்டாலும் இந்த விமானத்தில் 5 டோபீடோஸ் இருக்கும். அந்த 5 டோபீடோஸையும் தண்ணிக்குள்ளே போட்டு எப்படியாச்சும் அந்த நீர்மூழ்கி கப்பலை வேட்டையாடிடும். இந்த P-8I Neptune அப்படின்ற விமானம் சீன கடற்படையோட நீர்மூழ்கி கப்பல்களை ஹண்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம அமெரிக்கா கிட்ட டீல் போட்டு வாங்கியிருக்கோம். இப்போ சீன கடற்படையவே இதை ஹண்ட் பண்ணுறப்ப பாகிஸ்தானுக்கு இது ஒரு பொருட்டே கிடையாது. ஒரே நேரத்தில் இந்திய கடற்படையோட ஒரு P-8I விமானம் பாகிஸ்தான் கடற்படையோட ஒட்டுமொத்த நேவியையும் ட்ராக் பண்ண முடியும். அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. மொத்தமாக இந்தியா கிட்ட 12 P-8I Neptunes இருக்குது. 2016 ஃபாலோ ஆன் ஆர்டர் மூலமாக 4 இண்டெக்ட் பண்ணுறோம். முதல்ல 8 தான் இண்டெக்ட் ஆகுது. இது எல்லாமே லீஸ் முறையில் நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வாங்கி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். IOR Indian ocean region அப்படின்றது ரொம்ப பெருசு. இவ்வளோ பெரிய ஏரியாவை கவர் பண்ணுறதுனால தான் நம்ம 12 விமானங்களை இண்டெக்ட் பண்ணியிருக்கோம்.
மித்தபடி பாகிஸ்தான் ஒருத்தரை கவர் பண்ணுறதுக்கு 12 விமானங்கள்லாம் தேவையில்லை, அதிகபட்சம் 3 விமானம் இருந்தாலே போதும். இப்போது நடந்த விஷயத்துக்கு வருவோம். கடந்த 2 நாட்களாக P8I Poseidons பாகிஸ்தானோட கராச்சி துறைமுகத்தையும் பாகிஸ்தானை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வாட்டர்ஸில் பாகிஸ்தான் கடற்படையோட நடமாட்டத்தையும் சர்வேலன்ஸில் ஈடுபட்டு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறப்ப இந்த P8I Poseidons அதோட டிரான்ஸ்பாண்டரை ஆன் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. டிரான்ஸ்பாண்டர் அப்படின்றது எல்லா சிவில் ஏவியேஷனில் இருக்கிற விமானங்களும் பொருத்தி இருக்கக்கூடிய ஒரு டிவைஸ். இந்த டிவைஸோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதோட உயரம் மற்றும் அதோட வேகத்தை கண்டினியூஸாக டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு நாட்டோட ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலராலையும் ட்ராக் பண்ண முடியும். கூடுதலாக நீங்களோ நானோ என்ன மாதிரி சிவிலியன் கூட ஃப்ளைட் 24 ரேடார் ஒரு ஆன்லைன் சைட் இருக்குது. அந்த ஆன்லைன் சைட்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்பாண்டரை ஆன் பண்ணிட்டு பறந்துக்கிட்டு இருக்கிற எல்லா விமானத்தையும் ட்ராக் பண்ண முடியும். அந்த ட்ராக்கிங் டீட்டெயில்ஸில் இது என்ன டைப் ஆஃப் விமானம், இந்த விமானம் எங்கேருந்து எங்கே போய்கிட்டு இருக்குது, இந்த விமானத்தோட ஓனர் யார், இப்போ இந்திய கடற்படை அப்படின்னா இந்தியன் நேவின்னு போட்டிருக்கோம், கத்தர் ஏர்வேஸ்னால் கத்தர் ஏர்வேஸ்ன்னு போட்டிருக்கோம். அண்ட் இந்த விமானத்தோட உயரம் என்ன, இதோட வேகம் என்ன அப்படின்றத எக்ஸாக்டாக துல்லியமாக காட்டும். அவ்வளவு தூரம் துல்லியத்தன்மை இந்த டிரான்ஸ்பாண்டரின் மூலமாக மற்றும் இந்த டிரான்ஸ்பாண்டர் ஆன் பண்ணுறதன் மூலமாக மக்களுக்கு ரொம்ப வெளிப்படையாக தெரியும். ஸோ கடந்த 2 நாட்களாக இந்திய கடற்படையோட இந்த P8I Neptune அப்படின்ற விமானங்கள் சர்வேலன்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப டிரான்ஸ்பாண்டரை ஆஃப் பண்ணாமல் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதாவது உலகத்துக்கே நம்ம சொல்கிறோம் இந்த இடத்துல நாங்கள் சர்வேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ ஃப்ளைட் ரேடாரில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஃப்ளைட் இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் கடற்படை இந்த விமானத்தை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு வேடிக்கையாக இருக்குன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானி கடற்படை அவங்களோட ப்ரொமோஷனல் வீடியோலேயே ஃப்ளைட் 24 ரேடாரோட ட்ரையல் வெர்ஷனை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது ஒட்டுமொத்த கடற்படை ஒரு சாஃப்ட்வேரோட பெய்டு வெர்ஷனை கூட வாங்க முடியாமல் ட்ரையல் வெர்ஷனை யூஸ் பண்ணி அவங்களோட கடலை சுற்றி இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பப்ளிக் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேரை. இப்படிப்பட்ட ஒரு நாடு P8I நெப்டியூனை இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஆச்சரியம் தரும் கேள்வி தான். இப்போ இந்த கேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானத்தை டேக் ஆஃப்லேருந்து அதோட மிஷினை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் டிரான்ஸ்பாண்டர் ஆன்லேயே தான் இருந்திருக்கு. ஸோ பப்ளிக் எல்லாருமே இந்த விமானத்தோட லொக்கேஷனை லைவாக ட்ராக் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் பாகிஸ்தான் கடற்படையும் இதை ட்ராக் பண்ணுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. யார் வேணாலும் இன்டர்நெட்டில் போய் ஃப்ளைட் ரேடார் 24 போட்டு இந்த விமானத்தோட நடவடிக்கையை பார்க்க முடியும். அண்ட் அந்த விமானத்தோட நடவடிக்கைகள் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன்லாம் நடந்திருக்கு. Exclusive economic zone Pakistani territory கிடையாது. அந்த டெரிட்டோரியல் வாட்டர்ஸுக்குள்ளே தான் நம்ம போக முடியாது. பட் எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் நம்மளால் பறக்க முடியும் மற்றும் நம்மளோட வார்ஷிப்பை கூட கொண்டு போய் நிறுத்த முடியும். பாகிஸ்தான் லீகலாக இதுக்கு எதிராக எந்த ஒரு தாக்குதலையும் ஈடுபட முடியாது. அப்படி ஈடுபட்டாங்கன்னா அது declaration of war. So Pakistani கடற்படையால் ஒன்றும் பண்ண முடியாது. பேசிக்கலி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உன்னோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன்லேருந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் உள்ள கராச்சி வரைக்கும் நான் சர்வேலன்ஸில் ஈடுபட போகிறேன்ப்பா. அப்புறம் உன்னோட நேவி வார்ஷிப்பு, உன் நீர்மூழ்கி கப்பல் இதெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறேன். உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத நம்ம சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். இதை பாகிஸ்தானியர்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டதாகவும் அதோட வீடியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டதாகவும் நிறைய கட்டுக்கதைகளை ட்விட்டரில் பார்க்க முடியும். ஆக்சுவலாக இந்த விமானம் சொல்லிட்டு பறந்துருக்கு அப்படின்ற காரணத்தினாலையும் இது லோ ஆல்டிடியூடில் பறக்குன்ற காரணத்தினாலையும் இதை யார் வேணாலும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ இதோட ஒரு ரெக்கார்டட் வீடியோவை ரிலீஸ் பண்ணிவிட்டு பாகிஸ்தானியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் இதை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ப்ராப்பர் இன்டர்செப்ஷன்ன்றது எப்படி நடக்கணும் அப்படின்னா அதற்கு ஏகப்பட்ட எஸ்ஓபிஸ் இருக்குது. இப்போ இந்த கேஸில் இருக்கிற ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விமானம் பாகிஸ்தானோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸுக்கு உள்ளே வருது, அது உள்ளே வர மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக பாகிஸ்தானோட போர் விமானங்கள் ஸ்கிராம்பிள் பண்ணப்படும். ஸ்கிராம்பிள் பண்ணப்பட்ட இந்த போர் விமானங்கள் பாகிஸ்தானி டெரிட்டரிக்கு உள்ளே வர்றதுக்குள்ளே இந்த விமானத்தை நடுவானத்தில் இன்டர்செப்ட் பண்ணணும். இன்டர்செப்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த விமானத்தை கூடவே அவங்க பறப்பாங்க. இப்போது அது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் இருக்கிற வரைக்கும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, எந்த ஒரு ஆர்டர்ஸும் கொடுக்க முடியாது. ஒன்ஸ் அந்த விமானம் அவங்களோட டெரிட்டோரியல் வாட்டர்ஸ்குள்ளே போயிருச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த விமானத்தோட கம்யூனிகேட் பண்ணி அதை அவங்களோட டெரிட்டரியில் லேண்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்படி அந்த விமானம் ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னா இந்த விமானத்தை சுட்டு தள்ளுறதுக்கு பாகிஸ்தானி கடற்படைக்கோ இல்லை அதோட விமானப்படைக்கோ முழு உரிமை உண்டு. இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அதுபடி தான் கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானோட அட்லாண்டா விமானத்தை நம்ம சுட்டு தள்ளோம். ஸோ ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரில் அவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்கு உள்ளே இருந்துட்டு இன்டர்நேஷ்னல் சட்டத்திட்டத்தின்படி 400 கிலோமீட்டர் உள்ள இந்த ஏர்கிராஃப்டோட பவர்ஃபுல்லான ரேடாரை வச்சு நம்ம சர்வேலன்ஸில் ஈடுபடுறது அவங்களுக்கே தெரிஞ்சாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதிகபட்சம் அவங்களால பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை பறக்க விட்டு எப்படியாவது ஃபோர்ஸ்ஃபுல்லாக இந்த ஏர்கிராஃப்டை அந்த இடத்த விட்டு நகர்த்துறது. ஃபோர்ஸ் அப்படின்றப்ப அவங்க ஏவுகணையிலையோ கன்ஸையோ யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கு மாற ஏர்கிராஃப்ட்டுக்கு பக்கத்தில் இடிக்கிற மாதிரி வந்தோ நம்ம இந்த மாதிரியான கான்ஃபன்ட்ரேஷன்ஸை சவுத் சைனா சீல பார்க்க முடியும். சைனீஸ் ஏர்கிராஃப்ட்ஸ் ஆஸ்திரேலியன் நேவியோட ஏர்கிராஃப்டை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பார்க்க முடியும். அண்ட் அதே மாதிரி ரஷ்யன்ஸ் அமெரிக்கன் ஆசட்ஸை இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸை பக்கத்தில் கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து த்ரெட்டன் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனில் நிற்பாங்க. ஆனால் அவங்களால ஷூட் பண்ண முடியாது, ஏன்னா இன்டர்நேஷ்னல் லா வந்து அதை அக்ரி பண்ணாது. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்கத்தில் பறப்பாங்க. என்னோட ரெண்டு கையை பாருங்கள், ஒன்று அமெரிக்கன் ஏர்கிராஃப்ட், இன்னொன்று ரஷ்யன் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா அந்த ஏர்கிராஃப்டை இடிக்கிற மாதிரி வருவாங்க. ஸோ இப்படி ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி கடைசியில் அந்த அமெரிக்கன் க்ரூ என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இங்கே இருந்தால் நம்மளோட சேஃப்டிக்கு பிரச்சனை, இவன் பாட்டுக்கு வந்து இடிச்சிட்டான்னா நம்மளும் சேர்ந்து சாகணும்னு சொல்லி அவங்களோட மிஷினை ட்ராப் பண்ணிவிட்டு திரும்பி போயிடுவாங்க. இப்படி தான் இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பொருளை நம்மளால் டிஸ்டர்ப் பண்ணி அவங்களோட வேலையை செய்ய விடாமல் தடுக்க முடியும். இப்போ இதே இது ஒரு ட்ரோனாக இருந்துச்சு அப்படின்னா ரஷ்யர்கள் அதுக்கு ஒரு சிறந்த யுக்தி வச்சுருந்தாங்க, ஃபியூயலை டம்ப் பண்ணுறது. ஸோ ட்ரோனை சுட்டு தள்ள முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் பறந்துக்கிட்டு இருக்குது, இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸுக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு மாற என்ன பண்ணாங்கன்னா அந்த ட்ரோனுக்கு மேலே ஃபியூயலை டம்ப் பண்ணி அந்த ட்ரோனை கிராஸ் பண்ண வச்சாங்க.
இந்த மாதிரி சில யுக்திகளை பயன்படுத்தி இல்லை அப்படின்னா அவங்களோட டாமினன்ஸை காட்டலாம். நான் உன்னோட போர் விமானத்தை நீ எப்படி என்னைய ட்ராக் பண்ணுற மாதிரி நானும் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ வேணாலும் உன்னோட போர் விமானத்தை என்னால் சுட்டு தள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அக்ரெசிவாக வந்து அவங்ககிட்ட காட்டலாம் பக்கத்தில் பறந்து. அதுக்கு மேலே சுடலாம் முடியாது. இதுதான் ஆக்சுவல் நிலவரம். இப்போ பாகிஸ்தான் ஏரியாவில் அவங்க கராச்சியில் F-16 நிறுத்தி வச்சிருக்காங்களே, அந்த F-16 பயன்படுத்தி இந்த P-8I நெப்டியூனுக்கு பக்கத்தில் ரெண்டு சைடு பறந்துருந்தாங்க அப்படின்னா இது ஒரு தரமான சம்பவம் பாகிஸ்தான் சைட்லேருந்து. அதற்கு மாறாக சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்டை வச்சு இந்த ஏர்கிராஃப்ட் லோ ஆல்டிடியூடில் பறந்துட்டு இருக்கப்ப வீடியோ எடுத்து கூடுதலாக ஃப்ளைட் 24 ரேடாரை பயன்படுத்தி இதோட ட்ராக்கிங் டீட்டெயில்ஸை வெளியிடுறதெல்லாம் இராணுவம் பண்ணுற செயல் கிடையாது. இதெல்லாம் சாதாரண சிவிலியன்ஸாலே பண்ண முடியும். அண்ட் இந்த ஒரு விஷயத்தை வேடிக்கையாக அவங்க நமக்கு எதிராக ப்ராபகேண்டா பரப்புறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே நகைச்சுவைக்குரிய விஷயம்தான். அண்ட் P-8I அப்படின்ற இந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு சர்வைலன்ஸ் கேப்பபிலிட்டி மட்டும் கிடையாது, இதால் மிசைல்ஸையும் டோபிடோஸையும் லான்ச் பண்ண முடியும். ஸோ இந்த ஏர்கிராஃப்டே அவங்களுக்கு பெரிய த்ரெட்டு, வெறும் டிடெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கும். ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது எப்போ வருது நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.